யாரா?
ஊடா.
ஒண்ணு வந்து நாங்க தூக்குதா?
உன்னை தொட்ட எங்களுக்கு வந்துச்சுன்னா
ஊங்கடா.
ஏய், அந்த நோய் எங்களுக்கு வச்சுக்கோ.
டேய்
ஊமுடா.
முடியல.
நாத்தடிக்குதுடா டேய். டேய், தூக்கி விடுறான்.
தூங்குடா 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 தூங்குடா.
சரி, பாவமா புடிமா தூக்கி விடுறான். உன்ட ஆட்டோ ஓட்டம்னா
என்னடா அப்படி?
ஏய், மேல கை வைக்க கூடாது. நான் இந்த ஊர் தலைவர், தலைவர் கூத்தா வந்து புள்ள.
நீயா?
ஏய், எடு. ஏய்.
டேய் பைத்தியக்காரா.
டேய், இந்த சாபத்தால
ஏய், மத்த, ஏய்.
ஆறு மட்டும் தான்.
வர்றா.
வேணாம்.
நான் என்ன என்ன தோத்தம் தெரியுமா?
சிவாஜி கணேசன் இவன்ட்ட பிச்சை எடுக்கணும் பாருடா.
டேய், நான் வண்டி மாட்ட தோத்தேன்.
ம் ம் குத்துறா.
என் நாடு நகரம் தோத்தேன். நான் வண்டி மாட்ட தோத்தேன். நான் நாடு நகரம் தோத்தேன். என் நாடு நகரம் தோத்தேன். தம்பி,
யாரால
என் வண்டி மாட்ட தோத்தேன்.
என்ன வார்த்தை?
தோத்தண்ணா.
வாய் கொலை இருக்காடா?
வாயில இஷ்டி நீ இதடா பாவிய.
என் நாடு நகரத்தை தோத்து
ஆ ஆ
யாரால என் தேவியை கொண்டு போய் அந்த நாசினியை வார்த்தை கேட்டு
ஆ ஆ ஆ
ஏய் சரி.
கானகத்திலே கொண்டு போய் கர்ப்பமா இருக்கும் போது கொடுத்த போது அந்த கருவாரி சாபம் எனக்கு நேர்ந்த போச்சு.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் ஐயா, இந்த மகிக்கு தனிய மரியாதை இந்த ஐயாவுக்கு.
ஆ ஓ மரியாதை, மரியாதை வேறயா?
ராய், நான் ஒரு நாள் பஸ் ஏறிட்டா.
ஆ ஆ அந்த பஸ்ல நம்ம திருவண்ணாமலை போற வண்டி, மலூர்பேட்டை போற வண்டி,
ஆமா. ஆ, அது ரொம்ப மதிப்புடா ஐயாவுக்கு.
என்ன பிள்ளை இவரு?
ஒரு சீட்டு
இவர் தான் இந்த ஊர் ஊராட்சி மன்ற தலைவர். இவருக்கு மரியாதை உண்டு.
ஒரு சீட்டு எங்க ஐயா தனியா விட்டுருவாரு கன்றாய்க்கு.
மூணு பேர் உட்காந்துருப்பான். ஆமா ஆமா. ஏன் அந்த நாய் வந்து உக்காந்து அது பக்கத்துல எவன் உக்காருவான்?
அவனு மதிப்புடா.
ஆ, உன் மரியாதை உண்டு உண்டு.
அதோட இல்ல. ஆமா.
ஆ, கல்லு கடைக்கு.
ஆறா கல்லு கடைக்கு போவேன்.
ஆ
ஒரு சொம்பு கல்லு கொடுத்தா
ஆ, கல்லு குடுறான்னு கல்லு காரன் கேட்பான்.
கேப்பேன்.
கல்லு கொடுக்கலாம்.
அவன் கொடுக்கல என்ன பண்ணுவேன்?
ஆ
என் கையை விட்டு ஒரு ஹொடாய் ஹொடாய் இப்படி அந்த கல்லு கூட எனக்கே சொந்தம்.
எனக்கே சொந்தம்.
நல்ல எண்ணம்டா இவனுக்கு.
அதானே.
கல்லு கடைக்கு போவானா?
ஆமா.
டேய் நானா கல்லு ஊத்துறான்னு அவன் கல்லு ஊத்துறான்.
ஊத்துவானுவா? ஆ.
அந்த ஜாடி வச்சுக்கிறான் பாரு, பெரிய ஜாடி.
ஆஹா.
அந்த ஜாடியில இந்த கையை விட்டா, இந்த விரல பாடுறா பூரா புழு தள்ளுது, தித்து உயிர் மாரி இருக்குது.
ஆமா. ஏன்னா எனக்கு வந்த கேள்வி உனக்கு வராதடா.
இடம் நில்லு. ஐயோ, ஏய், மேல தொடாத, உனக்கு வந்தது எனக்கு வந்துரும்.
நாய்
எவனா ஒரு பையன் அந்த கல்லை குடிப்பானா? குடிக்க மாட்டான். டேய், நீ குளிக்கிறதுனா எங்க போவா?
அவ்வளவு மரியாதை.
குளிக்கிறதுக்கு எங்க போவா?
நானா?
ஆ.
யாரு ஐயா சர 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 சரன்னு போவாரு.
நேரா. அடோ அப்பா.
இந்த பேக்க மேல ஏறுவா.
ஆ. ஏன் பைப்பில் குளிக்க மாட்டியா? ஏன் என்ன மயிருக்கு இந்த பைப் எந்தெந்த வை போகுது தண்ணி அந்த
ஏன் இன்னும் மயிருக்கு அதுல குளிப்பான?
பைப்பில் குளிச்சா ஆ ஆ
டேங்கு உள்ள ஏறி இறங்கி இந்த ஐயா குளிச்சுட்டாருன்னா ஒரே பையன் தண்ணி குடிக்க மாட்டான்.
ஏண்டா வர்ற இவன் நல்ல எண்ணம். இந்த டேங்கில் ஏறி உள்ள இறங்கி குளிச்சுட்டா அந்த பைப்பில் எத்தனை பேர் தண்ணி குடிக்கிறாங்க, குளிக்கிறாங்க. எனக்கு வந்து நோய் அவனுக்கு.
ஏன்னா என்ன மாதிரி சிரிக்குது.
ஆ ஆமா, எனக்கு வந்தது உங்களுக்கு வந்துன்றியா?
ஆமா, இந்த அந்த நோவு சத்தியமும் உனக்கு வந்து நமையும்.
அவனை பிரிச்சு பெனாட்டை எடுத்துருவான். ஒரு நாட்டா இருந்தா ஏன்னா உன் நிலையை செய்யும் பார்த்தா எனக்கு பிடிச்ச நோய் எல்லாத்துக்கும் பிடிக்கிட்டுன்றியா? என்னயா?
ஆமா.
ஆ? சரி, அதை கூட உண்டு. நீ போய் ஒரு சாப்பாடு சாப்பிடணும், எந்த கையால சாப்பிடுவ?
ஐயாவுக்கு தனி மரியாதை சார்.
எப்படி? ஆ?
முகட்டு ஒரே குழைப்பா குழைப்பு.
ஆ?
ஆமா,
வயிறு குடைப்பவங்க தான் ஒரு வேலை இல்லை, எங்க போட்டு குழைப்புவ?
அப்படி உழைப்பு ஒரே உண்டியா செய்து அப்படி அப்படின்னு மாதிரி அடிச்சிருவா.
ஆ ஆ ஆ போட்டினா ஒரு 5-6 உண்டு உள்ள போவாது, ஒரு சோறு வராது. இதால அள்ளி போட்டீங்கன்னா.
நாய் என் அழகு பாத்தியா?
ஆ ஆ உன் அழகு எடுத்துட்டு அழகு தான் போகணும்.
அழகு
ஏங்க இங்க வா, இது என்ன பூரா உடம்பெல்லாம் குய் குய்யாக்குது.
ஐயா உள்ள தின்னு போகுது.
ஓ.
விரல் விரல் போயிடுச்சு.
ஆ ஆ, இருங்க.
அது கண்டிஷனா உனக்கு மூணாவது மாசம் அது புறப்பட போகுது.
ஆ ஆ டேய் இருடா, இதுக்கு வைத்தியம் என்ன வேணுமா?
எதனா இருந்தா சொல்லுங்க.
எனக்கு இருக்குது வைத்தியம், எனக்கு தெரியும்.
என்ன?
ம் இந்த காயம் இந்த புண்ணு நல்லா ஆகணும்னா அரைகிலோ மல்லாட்டை பயிறு, அரை கிலோ வெல்லம். ஆ சொல்றது கேளு. ஏன்டா நின்று அது எட்டு மாத்திரம் உங்க கொலை அங்கே இல்லை. அரை கிலோ மல்லாட்டை பயிறு, அரை கிலோ எள்ளு, இதெல்லாம் வாங்கிட்டு வந்து போய் வரலாம் வரத்து உரல்ல போட்டு இடிச்சு இந்த குய் எங்க எங்க இருக்குதோ அங்கங்க அவன் அவ்வளோ அள்ளி வச்சிடணும். ம் இதெல்லாம் வாரி வச்சிட்டுனா உன் கூட்டம் என்ன கூட்டம்? எறும்பு கூட்டம்.
நாய் எனக்கு சொந்த பந்தம் ஐயோ ஈ எறும்பு.
ஆ ஆ யாரு? ஐயா எறும்பு கூட்டம் எனக்கு சொந்தமாச்சு.
நாய் எனக்கு சொந்த பந்தம் என்ற அந்த ஈ எறும்பு.
எறும்புதானே எனக்கு
எனக்கு சொந்த பந்தம் ஐயா, எனக்கு ஈ எறும்பு தான்.
ஏய், எறும்புதானே
அவன் தான்டா எனக்கு சொன்னான்.
ஓ, உன் சொந்த பந்தம் பூரா அவங்க தானா?
அடுத்துன்றேங்க.
ஆ.
இப்படி அடுத்துன்றேங்க.
ஆ, படுத்தான். ஆ.
எனக்கு பூரா காவல் செய்வருங்க அவங்க தான்டா பையன்.
சொந்த பந்தம். எடையை இப்போ பட்டான்னு அடிப்பான். குரங்கையில அடிச்சேன்னா என் பல்லு 16 கொட்டிக்கும்.
ஏய்.
அப்படின்னு இல்லை. சரியா? நாளைக்கு நாத்து எடுக்க வரையா சார்?
டேய், இந்த ஊரு நாட்டாரு 30-40 பேரை கூப்பிடுவாரு நடுவுல.
ஆ? ஆ, ஆ. நாத்து போதுங்க.
ஆமா.
ஆளுவா?
உன்னாட்ட பேமாரி இல்ல.
ஆ.
போய் அந்த 30 ஆளுக்கு நாத்து எடுத்து கொடுக்க போனாங்க.
என்ன பண்ணி நீ போய் விட்டு சொருன்னு அந்த கையில நாலு, இந்த கையில நாலு சொரு மாட்டேன்.
ஐயா போவிட்டா இந்த ஐயா இப்படி போவாரு.
ஆ. ஆமா ஆமா.
போய் நாத்தாங்கல்ல உட்காருனா.
இந்த கை வச்சுட்டா?
ஆ, சும்மா முடி பருக்கு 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 முடி கட்டுவோம் பாரு.
நீ கட்டினா முடிஞ்சு அம்மா தெம்பா உய்யும்.
ஒரு முடி கூட ஆகாது.
ஆமா ஆமா ஆமா.
அவன் ஏடா பொட்டு பொட்டுன்னு அடிக்கிறான், நான் கோலால அடிக்கிறேன், இரும்புல அடிக்கிற மாதிரி வாங்கிக்கிறேன்.
அவன் என்ன பண்றான் தெரியுமா?